KN Nehru அவர்கள் அமலாக்கத்துறையின் பிடியிலும் பாஜகவின் பிடியிலும் இருக்கப்பட்டிருக்கிற இந்த வேளையில தான் பெரம்பலூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு அருண் நேரு அவர்கள் நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சிருக்காரு. நிர்மலா சீதாராமனை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சந்திக்க கூடாதா? அவர் என்னமோ எங்க அப்பாவை வந்து இந்த ரெய்ட்ல இருந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொன்ன போனது மாதிரியும், அவர் என்னமோ எஃப்ஐஆர் போட்டு இந்த நேரத்தில் எங்க அப்பா எம்எல்ஏ வாரத்தை தடுத்து விட்டுறாதீங்க, அவர் வந்து கிட்டத்தட்ட 70 வயசுக்கு தாண்டிட்டாரு, முன்னாடி மாதிரி ஆக்டிவா கிடையாது, தோட்டத்துக்கு கூட இப்ப அடிக்கடி போறது கிடையாது, முன்னாடி மாதிரி வாக்கிங் கூட அவர் போகாம வீட்டுல தான் இருக்காப்ல, அவரை போய் நீங்க ஜெயில போட்டு செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு வருஷம் ஆக்கி விட்டுறாதீங்க, கொஞ்சம் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசுவதற்கு போன மாதிரியும் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அப்ப எதுக்கு போனாரு? பெரம்பலூருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில கிட்னி திருட்டு இருக்கு, அதை சொல்றது கூட போயிருக்கலாம் இல்லையா? எதுக்காக போனாங்க? ரெய்டு நடக்க போகுதுன்னு பேச்சுவார்த்தை எழுந்துகிட்டு இருக்கு, எஃப்ஐஆர் போட சொல்லி அமலாக்கத்துறை நெருக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நிர்மலா சீதாராமனை போய் பார்க்க போனதுக்கு காரணம் என்ன? சீட்டு நுனியில படம் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம், சீட்டு நுனியில உட்கார்ந்து அடுத்தவங்களை பார்த்து இப்பதான் கேள்விப்பட்டிருக்கேன். நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்துருக்காங்க, சீட்டு நுண்ணிக்கு போயிட்டாப்புல கே நேரு மகன் அருண் நேரு. இதே மாதிரி நிர்மலா சீதாராமனை நித்தம் நித்தம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர், வட மாநிலங்களை சார்ந்தவங்க, கேரளாவை சார்ந்தவங்க, ஆந்திராவை சார்ந்தவங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்களும் பாக்குறாங்க, பார்த்திருக்காங்க. ஆனா அவங்களாம் சீட்டு நுனியில உட்காரலையே. இவ்வளவு சீட்டு நுனியில உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய மேட்ரு என்ன இருக்கு? அந்த மாதிரி எடுத்து போட்டு விட்டுருச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு போனார் அப்படின்னு. என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்களே மேடம், உங்களை நம்பி தானே வந்து பார்த்தோம், நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன், நான் பேசுனது ஒன்றும் போடலையே, பார்த்த போட்டோதுல போட்டிருக்கேன், வீடியோ வந்து வரலையே, வீடியோ இருக்கா, சிசிடிவி இருக்கு. ஆக மொத்தத்துல சனாதனம் சனாதனம் சொல்லிட்டு சமாதானமாக்குற முயற்சியில ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.